ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாள் மேய்ப்பனின் சத்தம் சங்கீதத்தின் புஸ்தகம் நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். உன் தேவன் எங்கே என்று அவர்கள் நாள்தோறும் என்னிடத்தில் சொல்லுகிறபடியால் இரவும் பகலும் என் கண்ணீரே எனக்கு உணவாயிற்று. முன்னே நான் பண்டிகை ஆசரிக்கிற ஜனங்களோடு கூட நடந்து கூட்டத்தின் களிப்பும் துதியுமான சத்தத்தோட தேவாலயத்திற்கு போய் வருவேனே. இவைகள் நான் நினைக்கும் போது என் உள்ளம் எனக்குள் உருகுகிறது. அல்லேலூயா. ஆலயத்தினுடைய மகிழ்ச்சியை குறித்து தாவீது இங்கே எழுதுறதை பார்க்க முடியுது. உன் தேவன் எங்க அப்படின்னு கேட்குறாங்க. நீ கஷ்டப்படுறியே, உன் தேவன் எங்க? உன் பிரச்சனை மாறலையே, உன் தேவன் எங்கன்னு கேட்குறாங்க. இப்படிலாம் என்ன சொல்லும்போது, இன்னும் இவ்வளோ இத்தனை வருஷமா ஆண்டவரை தேடுறியே, உன் உபவாசத்துக்கு பதில் வந்துச்சா, உன் ஜபத்துக்கு பதில் வந்துச்சா, இப்படிலாம் கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லும்போது உண்மையாக விசுவாசிக்கிற பிள்ளைகளுக்கு பதில் சொல்ல தெரியாமல் கண்ணீரோடு இருப்பார்கள். என் அன்பு தேவனுடைய பிள்ளையே, உங்கள் ஜபத்திற்கு பதில் வருகிறது. கர்த்தர் உங்களுக்கு விடுதலை தருவார். கர்த்தர் உங்களை சுகமாக்குவார். உங்கள் தேவைகள் அத்தனையும் அவரால் சந்திக்க முடியும். அது அவருடைய பார்வைக்கு லேசான காரியமாக இருக்கிறது. நாம தான் அதை புரிந்து கொள்ள திராணியற்றவர்களாய் இருக்கிறோம். விசுவாசிக்க மறுக்கிறோம். விசுவாசத்துல மறுதளிப்பை உண்டு பண்ணுகிறோம், தடுமாறுகிறோம். தேவனுடைய பிள்ளை அவர் ஜீவிக்கிறவராயிருக்கிறார். சொல்றார், நான் முன்னாடியெல்லாம் நான் ஆலயத்துக்கு போவேன். சில பேர் சோர்ந்து போய் ஆலயத்துக்கு போகாமல் இருக்கிறவங்களா? நீ ஆலயத்துக்கு போகாமல் இருக்கிறீங்களா? ஆலயத்துக்கு வராமல் இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களோட தான் பேசிட்டு இருக்கிறார். என்ன ஜெபம் பண்ணி, என்ன ஆலயத்துக்கு போய் என்ன ஒன்றுமே நடந்த மாதிரி இல்லையே. நான் சொல்கிறேன், ஆலயத்தில் கிடைக்கிற சந்தோஷம் மகிழ்ச்சி வேற எங்கும் கிடைக்காது. குடும்பத்தில் சில பேர் தடை பண்ணுவாங்க, என்ன கிடைச்சிச்சு உனக்கு, போகாத நெல், தடுத்துட்டாங்களா? மீண்டும் ஆலயத்தில் கால் வைங்க. கர்த்தர் உங்களை விடுதலையாக்குவார். கர்த்தர் இழந்த சந்தோஷத்தை மீண்டும் தருவார். தூஷிக்கிறவங்க தூசி தூஷிக்கட்டும், நீங்க கர்த்தரை பிடித்து கொள்ளுங்க, அவர் உங்களை கைவிடவே மாட்டார். அல்லேலூயா. ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை நீர் என்றைக்கும் கைவிடுகிறது. உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய தயவு எப்போதும் இருக்கிறது. கைவிடாமல் நடத்துகிறதே உங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென். God bless you. Bye.